நமது கலாச்சாரம் நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும் சப்ஸ்கிரைப் திலக் நாளை முதல் நான் அயோத்தியாவின் மதிப்பிற்குரியவனாவேன் ஆவதால் அடிக்கடி உன்னை சந்திக்க நேரம் இருக்காது ஏனென்றால் ராஜ காரியங்களே சிந்தித்துக் கொண்டிருப்பேன் இவ்வளவு சிந்தனை மன்னவருக்கு கூட இருக்காது இருக்க நாங்கள் இருக்கும்போது அவர்கள் சிந்தித்தால் நாங்கள் இருந்து என்ன பயன் அரசுடைய மிக பெரும் பொறுப்புகளை இறக்கி வைப்பதுதான் எங்களுடைய பணி சேவகனுடைய கடமை சேனையின் கடமை நாட்டின் ஒவ்வொரு பகுதியையும் காப்பாற்றுவதை பற்றிய ஒரே சிந்தனை இன்னொரு இடத்தை பற்றி தாங்கள் முற்றிலும் மறந்தீர்களே பொறுப்புள்ள ஊழியனுக்கு தெரியும் உன் கேள்வியின் கருத்து மறக்கி பேசுவதே தங்களுக்கு கைவந்த கலை பார் ஊர்மிளா அண்ணன் பரதனும் இங்கிருந்தால் அவர்களுக்கும் பொறுப்பு இருக்கும் நான் மாதா கைகையிடம் சொல்கிறேன் நாளையே பரதன் அவை கூப்பிட அப்போதுதான் எனக்கு என் மனைவி ஊர்மிழாவிடம் பேச வசதி உம் இப்போதுதான் நீ தசரதனின் இதய சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் என்பராணி வாராய் வந்து என் அருகில் அமர்வாய் அதோ அயோத்தி நகரமே ஆனந்த கிளிப்பில் இருக்கிறது மன்னன் ராமன் முடிசூடுவதை காண ஊர்வோசை செவியில் விழுகிறது எனக்கு தாமே வழங்கிய இரண்டு வரங்களை செயல்படுத்துங்கள் முன்பு கொடுத்த இரண்டு வரங்கள் ஆணையிட்டு பெற்றுக்கொள்ளேன் நான் என்று மைந்தன் ராமனின் பெயரால் எப்படிப்பட்ட வரமும் பெறுகிறேன் போதுமா, எது மன்னர் பிரான், வாக்களித்த வரங்கள் இரண்டு முதலில் இதுவோ இல்லை இதுவோ போகட்டும் எதுவோ? இரண்டில் ஒன்றை தொடுங்கள் இது இதையே கேள் முடியுமா முதலில் தொட்ட இந்த விரல் சொல்கிறது அயோத்தியின் ஆட்சி பிரியமுள்ள என் மைந்தன் பரதனுக்கு ராமனுக்கு அல்ல பரதனுக்கு ஆம் பரதனுக்கு இந்த விரல் சொல்கிறது ராமனுக்கு வருடங்கள் வனவாசம் என்று வனவாசமா ஆமண்ணா பதினான்கு வருடங்கள் ராமன் தவக்கோலம் தாங்கி வனவாசம் இருந்து வாழ வேண்டியது அவன் எந்த ஒரு நகரத்துக்குள்ளும் வரக்கூடாது பேச்சில் மிரண்டு செதுக்கிய சிலை போல் இருப்பது என்ன அதிர்ச்சியிலே நீங்கள் மௌனமாகிவிட்டீர்களா முன்னர் தந்த வரங்களை உங்களிடமே விட்டு வைத்திருந்தேன் உரிமையாய் இப்போது அதை கேட்டு பார்த்தேன் தருகின்ற நினைப்பு இல்லை என்றால் அதை மறந்துவிடுங்கள் சொவது சுலபம்தானே அண்டமதிக்கும் உங்களைத்தான் மீண்டும் அரசன் என்ற போலே மனம் போல துன்பத்திற்கு வித்திடுவதோ மிக மிக தெளிவாய் அறிவேன் பின் விளைவையும் அறிவேன் இது வரமா பெரிய வள்ளராக வாக்குத்தவராத உத்தவராக எந்த துணிச்சலில் எனக்கு சொன்னீர்கள் பெற்றுக்கொள் எது வேண்டுமோ உன் நிஷ்டப்படி கேள்வி தாங்கள் சிந்திக்கவில்லையா தங்கள் பேச்சில் மயங்கும் கைகே ஏதோ ஆடை அணிமணிகள் கேட்பாளா என்ன அரசே நானும் ஒரு அரசனின் புதன்வி ஒரு அரசனுடைய அன்பு மனைவி நான் ராஜ்யத்துக்கும் குறைவாக கேட்டு விடுவேனோ இது சிந்தனையை தொடவில்லையா தொடத்தான் இல்லை மனதில் தோன்றவில்லை உன் குற்றம் மரியாத இந்த கொற்றவனுடையது அழகிய அலங்கார மாலையாக கழுத்தில் அணிந்து கர்வப்பட்டேன் உன் சொல்லால் என்னை சீண்டுகிறாய் சாதாரண மனிதனாக சங்கடப்படுகிறீர்கள் இணையற்ற வீரம் உள்ள தாங்கள் தடுமாறுவதை கண்டு வருகிறது நீ மட்டும் இந்த அகிலமே கண்டு போகிறது என் மக்கள் சொல்வார்கள் இந்த முதியவன் நாயகியின் பார்வையில் அந்தகனாகிவிட்டதால் ராமனை போன்ற நட்பன் மைந்தனையே வஞ்சித்து விட்டான் என்று என்ன பதில் சொல்வேன் சொல்லுங்கள் மன்னா உளறி இருப்பேன் என்று அது உறுதிமொழி ஆகாதே இந்த நாயகிதானே தம் உயிரை காப்பாற்றினாள் அன்று அதை படுத்தினாள் இன்று இதே மன்னவர்தான் தான் நன்றி உணர்விலே மனம் நெகிழ்ந்து வாக்களித்தீர்கள் இப்போது இந்த பேதை தம்மிடம் அந்த வாக்கினை பூர்த்தி செய்யுங்கள் என்று கேட்டால் தாம் அந்த புனித வாக்கினையே செயலாக்க மனதின்றி பதுங்குகிறீர்களா இல்லை உண்மை சுடுவதால் தடுமாறுகிறீர்களா நேர்மை இருந்தால் தங்கள் பதில் என்ன சொர்க்கத்தில் ஓய்வெடுக்கும் உமது முன்னவர்கள் சொன்ன வாக்கினிற்கு எத்தனை மதிப்பு கொடுத்தார்கள் கை கையே புண்படுத்தும் வார்த்தையால் என்னை தாக்காதே இதயத்தை தகர்க்காதே பெண்களை தெய்வத்தின் வடிவம் என்பார்கள் அது குடும்பத்தையே கெடுக்கிறாள் இங்கு ஒரு பெண் படைத்தவனே பெண்ணின்றி வழிநான் எப்படி நம்பினேன் இப்படி ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏன் மன்னவா உங்கள் உயிர் வேண்டும் என்று கேட்கவில்லையே ஏன் பரதன் உங்கள் மைந்தன் இல்லையா நல்லது தங்களின் அந்தரங்கம் விட்டது நீங்களே கொடுத்த வாக்கினை நீங்களே காப்பாற்ற போவதில்லை கவனத்தை ராமனுடைய பட்டாபிஷேகத்திற்கு முன்னால் தாம் தங்கள் கையால் தீயிடுங்கள் இவளுக்கு இன்று அயோத்தியின் ஆச்சார வாசலில் இருந்து ராமன் வனம் செல்ல வேண்டும் அல்லது இந்த கைகை இப்பிழம் செல்ல வேண்டும் கொற்றவரே நாணயத்தையே மறந்து வரம் தந்து வார்த்தை தவறும் உங்களுக்கு மாலையிட்ட மனைவி என்று வாழ்வதை விட வாழை தங்க மாட்டேன் யார் எப்படி ஒரு மனமாற்றத்தை யார் நம்மிடையே அன்புக்கும் நம்பிக்கைக்கும் விஷமிட்டது பரதனும் ராமனும் உண்மையில் எனது கண்கள் உன் பரதனுக்கு ராஜ்ஜியத்தை தர விரும்பினால் நான் மறுக்காமல் இருக்கிறேன் ராமனுக்கு ராஜ்யத்தின் மீது ஆசை இல்லை அவன் இதை எனது அவையிலேயே எடுத்துச் சொன்னான் பரதன் ராஜ்யம் வாழ விரும்பினான் வெடிவதற்குள் பரதனுக்கும் சத்துருகனுக்கும் செய்தி அனுப்புகிறேன் இன்னொரு நாள் குறித்து பரதனுக்கு ராஜ்ஜியத்தை அளிக்கிறேன் மனமு வந்து ராமனுக்கு வனவாசம் என்பதை உன் மனதிலிருந்து அகற்று உன்னுடைய இரண்டாவது வரத்தை திரும்ப பெற்றுக் கொள்றானே திரும்ப நடக்காது மன்னா என்ன சொன்னாலும் நடக்காது தாங்கள் இருந்தால் சொன்ன இருவரமும் தர வேண்டும் மன்னா நான் இன்று ராமன் வனம் போவதை காண வேண்டும் உன் மன்னனின் சிரம் வேண்டுமா சித்தப்பிடிவன் திருவடியில் வைக்கிறேன் ஆனால் ராமனை பிரித்து என்னை எவனிடம் சேர்த்து விடாதே ராமனை பிரித்து விடாதே ராணி மன்னா ராமனிடத்தில் உங்கள் உயிர் இருந்தால் உயிர் மீது ஆணை வைத்து ஒரு வரத்தை எனக்கு தர வேண்டிய தேவைதான் என்ன மிக்க அன்பாக பேசி மிகுந்த நாணயமாய் நடித்து என்ன நினைப்பில் தந்தீர்கள் மானே மலரே கேளாய் எது வேண்டிலும் தரப்படும் என்றீர் மன்னர் தசரதரே ரகுகுலத்தின் திலகமே என்பதும் வாக்கினை காப்பதும் உங்கள் முன்னோருக்கு தானா உறுதிமொழி தவறாது பொய்யா வெறும் புகழ்ந்துறையா என்னிடமே வேஷங்களா அது பாசாங்கு வெறும் சொல் இதுதான் இந்த மன்னவரின் சொந்த வடிவம் படைத்தவரே ஏறிப்படி என்னை துடிக்க வைத்து பார்க்கிறாய் எப்படி என் மகன் ராமன் முகத்தில் விழிப்பேன் என்ன வாயுதால் சொல்வேன் ராமா உனக்கு முடி சொட்டு விழா இல்லை என்று அப்பா